ஐயா, கூட்டணி தொடர்பா யாரோட வைக்கலான்ட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்க கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி வராங்க. இந்த கூட்டத்துல பத்து புள்ளி அஞ்சு உள்ள ஒதுக்கீடு கொடுப்பவர்களிடம் வந்து நீங்க கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு மாவட்ட செயலாளர் ஒரு கருத்துக்களை முன் வச்சதாக ஒரு தகவல் வருது. அது உண்மைதானா? ஐயாவுக்கு அந்த எண்ணம் இருக்குதா?
அதாவது இருபது கருத்துக்களை சொன்னாங்க மாவட்ட செயலாளர்கள். இருபது கருத்துக்கள், அதில் அது ஒரு கருத்து, நீங்கள் சொல்கிற கருத்தும் ஒன்று, இருபதில் ஒன்று.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய அந்த பேச்சை பார்த்துருப்பீங்க. அது ரொம்ப நாள் பேச்செல்லாம் கிடையாதுங்க, இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. அந்த சம்பவம் தான் நாம தனி ஒரு காணொலியா பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கோம். குறிப்பா இந்த ஒரு விஷயத்த அண்ணன் ஒருவர் வந்து எடுத்து அனுப்பி, தம்பி இப்படி ஒரு விஷயத்த ஐயா அவர்கள் பேசியிருக்கிறாங்க, இதை பற்றி ஒரு காணொலி நீங்க பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. நாமளும் வந்து பிரஸ் மீட்டை வந்து முழுசா பார்க்கல, புரியுதுங்களா? ஏன்னா காலையில ஒரு செய்தியை வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம், அந்த செய்தியோட மட்டுமே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பேசினாருன்றத பார்க்கல. மீண்டும் ஒரு முறை பார்க்கப்படும் பொழுதுதான் எவ்வளவு அழகா நேர்த்தியா வன்னியர்கள் மேல எவ்வளவு வந்து அக்கறை வந்து தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கின்றத வெளிப்படையா பட்டவர்த்தனமாக இன்னைக்கு நாம நேரடியா பார்க்க முடியும். அப்படி ஒரு அருமையான ஒரு பேச்சை தான் பேசியிருக்கிறாரு தைலாபுரத்துடைய பெரியவர். ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, ஐயா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எந்த கட்சி கொடுக்குதோ எந்த கூட்டணி கொடுக்குதோ அதுதான் பிரதானமா வச்சு நீங்க கூட்டணி அமைப்புங்களா அப்படின்னு கேட்கப்படும் பொழுது ஐயா அவர்கள் வந்து தெளிவா பதில் சொல்றாரு. அப்படிங்களா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, இருபது கோரிக்கை வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இருபது கோரிக்கையில் அதுவும் ஒண்ணு, புரியுதுங்களா? ஸோ அதனால இருபதில் ஒண்ணு. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த கோரிக்கை வந்து அதுல ஒண்ணு இருக்கு, அதனால வந்து அதுவும் நிறைவேற்றப்படும். எவ்வளவு அகங்காரம், எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா நக்கல் இருந்தா இப்படியாப்பட்ட ஒரு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாயிலிருந்து வரும். சொல்லியிருக்கலாம்ல, தைலாபுரத்துடைய பெரியவர், சமூக நீதி காவலர், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டங்களை இந்த சமூகத்துக்காக கொடுத்தவர், அவருடைய வாயிலிருந்து எப்படி வருது பாருங்க, இருபதுல ஒண்ணு. அப்போ உங்களை நம்பி இருபத்தோரு உயிர்கள் விட்டவங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்களை நம்பி இருக்கிறவங்க, இந்த சமூகம் வந்து நீங்க இந்த சமூகத்துக்காக முன்னெடுத்த விஷயத்துக்காக உங்களுடைய பின்னாடி வந்து எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைகள்ல சாப்பாட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம எத்தனையோ போராட்டங்கள்ல இருந்த வன்னியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சிந்தி கஷ்டப்பட்டு உங்களுடைய பின்னாடி வந்ததெல்லாம் இந்த இடஒதுக்கீடுக்காக தானே, அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே எல்லாருமே வந்தாங்க. இருபத்தோரு உயிர்களும் வந்து பார்த்தீங்கன்னா செத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து உங்களை மதிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகத்தானே. அது எப்படி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அலட்சியமா பேசலாம் இருபதில் ஒண்ணு அப்படின்னு? இருபதுல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை நான் பாராட்டியிருப்பேன், சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா இருபதுல அதுவும் ஒண்ணு. அப்போ வன்னியர்களை வந்து போனா எந்த அளவுக்கு நீங்க வந்து முட்டாளா நினைச்சிருந்தீங்கன்னா, இந்த ஊமை ஜனங்களே அப்படின்னு சொல்லி வன்னியருடைய தலையில முளகாரிக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆசை இருந்தா எவ்வளவு நேர்த்தி அதை சொல்லுவீங்க? சொல்ல வேண்டியது தானே. ஆமா, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எங்களுடைய பிரதானம், அதை நோக்கிய கூட்டணியாகத்தான் இருக்கும், அதுதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்ல வாய் வரல. அப்போ உங்களுடைய இலக்கு அது கிடையாது. இப்ப புரியுதுங்களா? கடந்த நாலரை வருஷமா ஏன் திமுக வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சனை பண்ணுச்சு, ஏன் வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருட்டடிப்பு செஞ்சது அப்படின்னு இப்ப புரியுதுங்களா? ஏன்னா தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்களே ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு, ஜி கே மணின்னு, திமுகவுடைய அனுதாபி, புரியுதுங்களா? கலைஞருடைய பெயரை வந்து பல்கலைக்கழகங்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு வந்து வாயை திறந்து கேட்க தெரிஞ்சவருக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்து பெரும்பகுதியா கேட்கல. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் சும்மா போனா போதுன்னு சட்டமன்றத்துல எதையாவது பேசலாம் அப்படின்னு இதையும் பேசிட்டு வருவார், அவ்வளவுதான். மற்றபடி இந்த நாலரை வருஷமா வன்னியர்களுக்கு கொடுத்துருவாங்க ஐயா, உங்களுடைய தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துருவாருங்க ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, எங்கேயும் போராட வேணாம் ஐயா, அவரே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு சொல்லி இந்த நாலரை வருஷத்தையும் மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா கடத்தியது ஜி கே மணி என்னும் வன்னியர் சமூகத்துடைய இன துரோகி, புரியுதுங்களா? அந்த இன துரோகியோட செயல்பாடு நம்மளுக்கு தெல்ல தெளிவா காட்டியிருக்கிறாரு தைலாபுரத்துடைய பெரியவர். தைலாபுரத்துடைய பெரியவருக்கும் ஒன்றும் பெரிய அக்கறை கிடையாது, வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தின் மேலன்றதை நேரடியா தெரியுது, புரியுதுங்களா? நேற்று கூட திருவலகுன்றம்ல பேசின பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தெள்ள தெளிவா வந்து இதை விளக்கி மக்கள் கிட்ட சொல்றார். வன்னியர்கள் ஒவ்வொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராகத்தான் நம்ம வாக்களிக்கணும், திமுகவுக்கு எதிராகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா களமாடணும். ஏன்னா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வந்து திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இல்லாம ஆக்குச்சு அப்படின்னு தெள்ள தெளிவா பேசுறாரு. அவரு தலைவரா அவருடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போகணும் அப்படின்னு வன்னியர் சமூகம் நினைக்குமா? இருபதுல ஒண்ணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுற உங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் வரணும் அப்படின்னு நினைக்குமா? நான் நினைக்கவே மாட்டேன். அதைத்தான் ஆறு மாசமா சொல்லிட்டு இருக்கிறேன். வன்னியர் சமூகத்தின் மீது பெரும் அக்கறை கொண்ட மனிதர்கள் வந்து தைலாபுரத்துல கிடையாது, தைலாபுரத்துடைய பெரியவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கறை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன். அதை ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா? இருபதுல ஒண்ணு, இருபத்தோரு உயிர்கள் உங்களை நம்பி செத்தான் தெரியுங்களா? பல லட்சம் பேர் வந்து வழக்கு வாங்கினா பார்த்தீங்களா? கை கால் இழந்தான் பார்த்தீங்களா? உங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைகளில் போய் உக்காந்தான் தெரியுங்களா? சாப்பாடு தின்னு கஷ்டப்பட்டு இடஒதுக்கீடு எங்களுடைய ஐயா பெற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நம்பி போனான் தெரியுங்களா? அவர்களுக்கும் அவருடைய சந்ததிகளுக்கும் வன்னியர்களுக்கும் நீங்க ஆற்றுகின்ற மிகப்பெரிய கடமை இருபதில் ஒன்று. இருபதில் முதன்மை அப்படின்னு சொல்லல, இருபதில் ஒண்ணு. வன்னியர்கள் உஷாரா இருந்துக்குங்க, புரியுதுங்களா? வன்னியர்கள் தெள்ள தெளிவா இருங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இங்க நடந்துட்டு இருக்கிறது வந்து குடும்ப சண்டை கிடையாது, கட்சி சண்டை கிடையாது, இது சமூக பிரச்சனை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிறேன் வன்னியர்கள் கிட்ட, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இது ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பிரச்சனை, அன்புமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கிற கட்சி பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இது கட்சி பிரச்சனை கிடையாது, இது சமூக பிரச்சனை. புரியுதுங்களா? இந்த சமூக பிரச்சனையை ஒவ்வொரு வன்னியர்களும் பேசணும். சமூக பிரச்சனையை ஒவ்வொரு வன்னியர்களும் பேசித்தான் தைலாபுரத்தை களை எடுத்தே ஆகணும். புரியுதுங்களா? இருபதுல ஒன்னாமே தைலாபுரத்துல உட்காந்துருக்கிற சொல்றாரு, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இருபதுல ஒன்னா. ஆ எங்களை பார்த்தா முட்டாளுங்க மாதிரி தெரியுது. வன்னியர் பூரா உங்க பின்னாடி இத்தனை வருஷம் என்ன தெரியுமா, இதெல்லாம் முட்டாளு, உங்களை அப்புறம் குலதெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்து போனா இத்தனை வருடங்களா இருந்தார்கள் தெரியுமா, அவங்க எல்லாம் முட்டாள்கள். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வாயிலே வரலங்க. நீங்க சொன்னீங்கல்ல, அதுவும் ஒன்று. எவ்வளவு முட்டாள் ஜனமா இருந்துச்சுன்னா இந்த சமூகம் இன்னைக்கும் தைலாபுரத்துல வந்து போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. எவ்வளவு வந்து போனா முட்டாள் மக்களா இருக்கிறதுனால தான் இவ்வளவு தூரம் வந்து போனா ஏமாத்துறாரு தைலாபுரத்துடைய பெரியவர் ராமதாஸ் அவர்கள். புரியுதுங்களா? எவ்வளவு முட்டாளா இந்த வன்னியர் சமூகம் இருக்குதுன்றதுக்கு இதுவே சாட்சி. நம்ம கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. திமுக எந்த அளவுக்கு வந்து போனா இந்த நாலரை வருஷத்துல வன்னியர்களுக்காக கிழிச்சு போட்டது வந்து போனா ஒண்ணுமே கிடையாதுங்க. தெரிஞ்சும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா அஜெண்டாவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிற தைலாபுரத்தை நோக்கி ஒவ்வொரு வன்னியரும் போறோம் நிக்கிறோம் அப்படின்னா நாமெல்லாம் அடுத்த தலைமுறை பற்றிய எந்த கவலையும் இல்லாம வந்து போய் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு மிகப்பெரிய அர்த்தம். புரியுதுங்களா? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இவருக்கு இருபதுல ஒன்னா எழுதி வச்சுக்கோங்க தைலாபுரத்துடைய பெரியவர் அவர்களே. நீங்க போற கூட்டணியும் நீங்க நிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இடமும் ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கடி கொடுத்து உங்களுக்கு ஓட்டே இல்லாம டெபாசிட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வழி இல்லாம இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை களை எடுக்கும். எழுதி வச்சுக்கோங்க. வன்னியர் சமூகம் நாற்பது ஆண்டு காலமாக உங்களுக்கு மரியாதை கொடுத்தது இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மட்டும் கிடையாது, நீங்கள் பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடுக்காக மட்டும்தான். அந்த இடஒதுக்கீடு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மெருகேற்றி தான் வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நீங்க எங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சிங்க. அப்படியாப்பட்ட ஒரு விதைப்பு கடந்த நாலு வருஷமா கிடையாது. எங்களை வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட்ல உட்கார வச்சுட்டு நீங்களும் ஜி கே மணியும் தைலாபுரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கும்பலும் எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எடுத்துட்டு வந்து தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடலாம், வன்னியர்களை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிங்க. அதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து உடைச்சி வந்து பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டார். புரியுதுங்களா? இல்லாத பட்சத்துல இந்த பிரச்சனை மட்டும் நடக்காம இருந்துச்சுன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை காரணம் காட்டி திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை எடுத்துட்டு போய் சேர்த்து மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வாழ்வியல்ல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதா முடிச்சு விட்டுருப்பாரு தைலாபுரத்துடைய பெரியவர். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணலள்ளி போட்டாருந்தா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல இவ்வளோ பெரிய வெறுப்பும் பொறாமையும் வன்மமும் வந்து பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளை மீதே வந்து தைலாபுரத்துடைய பெரியவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வன்னியர்கள் தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த செயல்பாடுகளை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம முட்டாளா இருக்கக்கூடாது. கேள்வி கேட்டே தீரணும். புரியுதுங்களா? கேள்வி கேட்டே தீரணும். தைலாபுரம் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் ஊர்களுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா ஓட்டு கேட்டுக்கிட்டு நாக்கப்படுகிற மாதிரி கேள்வி கேளுங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எங்கடா போச்சு, என்னடா ஆச்சு, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு ஒவ்வொரு வன்னியர்களும் கேளுங்க. ஏன் கேட்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த தலைமுறையோடைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலு வருஷத்துல எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருப்பாங்க கவர்மெண்ட் செக்டார்ல. புரியுதுங்களா? எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். அதையெல்லாம் தடுத்தது திமுக. அந்த திமுகவுடைய சொம்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தைலாபுரம் மாறி இப்படியாப்பட்ட ஒரு செயல்பாடுல இருக்கு அப்படின்னா அவர்களை வன்னியர் ஊர்களில் நம்மெல்லாம் விடணுமா, விட்டு அவர்களுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு மானமுள்ள ஒவ்வொரு வன்னியரும் யோசிச்சுங்க. மானமில்லாதவர்கள் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கவலை எனக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனா நூத்துல தொண்ணூத்தஞ்சு பேர் மானமுள்ள வன்னியர்கள். மானமுள்ள வன்னியர்கள் எந்த காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போடக்கூடாது. புரியுதுங்களா? திமுக வன்னியர்களுடைய இன துரோகி. அந்த இன துரோகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட போயிருக்கிற தைலாபுரமும் இந்த சமூகத்துடைய இன துரோகிகளாகத்தான் கருதப்படுவார்கள், கருதப்படணும். வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.